நமச்சிவாய. என்னை வழிநடத்திய அருளாளர்கள் மகான்கள் என்ற வரிசையில் வந்து சாமியே, அதாவது அண்ணாமலையாரே நேரடியாக வந்து எனக்கு காட்டிய ஒரு குருதான் இன்று நாம் பேச போகிற சிவபுரம் ஐயா என்று சொல்லக்கூடிய ஒரு பெரும் அருளாளர் ஆவார். இதுவரைக்கும் நம்ம பகிர்ந்த அருளாளர்கள் எல்லாம் ஜீவ சமாதியாக பார்த்திருப்போம், உணர்வாக பார்த்திருப்போம், அவங்க ஒரு சித்தர்ன்ற நிலையில் அவங்கள பெருசாக மேம்படுத்தி பார்த்துருப்போம். ஆனால் ஐயா வந்து எப்படின்னா நம்ம அளவுக்கு இறங்கி வந்து தோள் மீது கை போட்டு நம்மளை அரவணைத்து நமக்கு ஏற்ற விதமாக சிவத்தை அனுபவிக்க, சிவத்தை வழிபடுறதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சிவத்தை அனுபவிக்க, சிவத்தை உணர்வாக உன்னுள் அனுபவிக்க, உன்னுள் இறைவன் இருக்கிறான் என்பதை சொல்ல வழிபாட்டு முறை ஏதோ ஒரு 10 நிமிஷம் சாமி கும்பிட்டா அதை வச்சு நம்ம நாள் ஃபுல்லாக இறைவன் காப்பாற்றணுங்கிற விஷயமெல்லாம் கடந்து உன் வாழ்க்கையே வழிபாடுதான். அதனால் உன் வாழ்நாளில் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைவனை நினைத்து அவன் நாமத்தை சொல்லியே நீ வாழ்ந்து கொண்டே இருந்தால் உன் வாழ்வே வழிபாடாக மாறும் என்ற, வாழ்தலே வழிபாடு என்ற தன்மையை எனக்கு கொடுத்து, எனக்குள் அச்சம் பயம் என்று இது போல பேசுவதற்கெல்லாம் எனக்கு வராது, அதையும் அந்த அந்த தயக்கத்தையும் நீக்கி திருவாசகத்தை எடுத்து கொடுத்து என் உள்ளிருந்து தமிழை இவ்வளவு அழகாக தெளிவாக பேச வைத்து எழுத வைத்தது அனைத்தும் ஐயா வந்து எனக்குள்ளே இருக்கும் சிவத்தை தூண்டி விட்டது தான். அது எப்படி நடந்தது, அது எப்படி தூண்டி விட்டார் என்பதை பற்றிய ஒரு முழு வீடியோ நமது யூடியூப் சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். நீங்களும் முடிந்தால் அவருடைய புஸ்தகங்கள், அவருடைய பேச்சு எல்லாமே இன்றைக்கும் கிரிவல பாதையில் சிவபுரம்னு போட்டு ஸ்டால் போட்டிருப்பாங்க. அங்கே ஐயா எழுதின புஸ்தகங்கள் இருக்குது, ஐயாவுடைய சீடிகள் எல்லாமே இருக்குது. அதை வாங்கி கேட்டு பாருங்கள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.